சார், தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியாவிலே வந்து ஒரு ஃபேமஸான ஸ்கூல் இல்லையா? ஃபேமஸான ஒரு குரூப்பும் கூட வேலம்மாள் போதி கேம்பஸ். ஸோ அவங்க எப்படி சார் தஞ்சாவூரில், அதுவும் இந்த இடத்துல ராம்கோ கார்டன் இந்த கனெக்டில் வந்து வந்தாங்க? அதனுடைய முக்கியமாக லாங்குவேஜோடைய பங்கு அதில் என்ன சார்?
எங்களுக்கு வந்து ரொம்ப நாளாக பழக்கம். வேலம்மாள் சேர்மன் ஒரு ஃபே ஆல்மோஸ்ட் ரிலேட்டிவ் மாதிரி, அவர் க்ளோஸ் பண்ணி, அவரும் ஒரு மே ஒன் ஆஃப் my mentor.
ஓ.
எப்படி பிஆர்ஆர் சார், ஜிஎஸ்ஆர் மாதிரி வேலம்மாள் சேர்மன் என்னோட மென்டார் தான்.
ம் ம்
அவர்கிட்ட இந்த மாதிரி ராம்கோவோட பதினாறு ஏக்கர், இருபத்தாறு ஏக்கர் லேண்ட் வருதுங்க, அதில் பத்து ஏக்கர் நாங்கள் வந்து கேட்டட் கம்யூனிட்டி போடுறோம், நீங்களும் ஸ்கூல் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னப்போ தான் எப்படி பொட்டன்ஷியல் இருக்கான்னு கேட்டார்.
ம் ம்.
தஞ்சாவூரில் நல்ல ஸ்கூல்ஸ் இருக்குங்க, பட் வேலம்மாளும் வந்துட்டால் இன்னும் தஞ்சாவூரோட எஜுகேஷன் குவாலிட்டி இன்னும் நல்லா இம்ப்ரூவ் ஆகும், ஒரு ஹெல்த்தி காம்படிஷன் கிடைக்குங்கிற மாதிரி அவர்கிட்ட சொன்னோம்.
ம்.
அவரும் உடனே சரின்னு சொல்லி தான் ஒரு ஃபோர் ஏக்கர் ஸ்கூலுக்கும் ஒரு ஒன் ஏக்கர் ஹாஸ்டலுக்கும் பிளான் பண்ணி பண்ணார்.
ம்.
அப்போ தான் நீங்கள் டர்ன்கி ப்ராஜெக்டாக பண்ணுங்களங்கோ, ரைட் ஃப்ரம் லேண்ட் பர்ச்சேஸ்லேருந்து இப்போ டிராயிங் அப்ரூவல்லேருந்து எல் டிடிசிபி அப்ரூவல்லேருந்து கன்ஸ்ட்ரக்ஷன்லேருந்து எல்லாமே அஹ், பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஃபஸ்ட்டு அது வந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி பதினேழு ஆரம்பித்தோங்க.
ம்.
ஒரு ரெண்டாயிரத்தி ப- ஜூன் ப- ப- ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே ஓப்பன் பண்ணுற அளவுக்கு, ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்டூடெண்ட்டோட ஓப்பன் பண்ணுற அளவுக்கு முடிச்சு.
எவ்வளோ மந்த்ஸில் முடிச்சிங்க சார் அந்த?
செவன் மந்த்ஸில் முடிச்சோம்.
ஓ, செவன் மந்த்ஸ்ல முடிச்சிட்டீங்க.
ஜனவரியில் ஆரம்பிச்சு ஜூலை ஜூன் டுவெண்ட்டி சிக்ஸ் முடிச்சு சிக்ஸ்.
How many students அங்கே ஆக்குபை பண்ண முடியும் சார்?
ஃபர்ஸ்ட் இயரே ரெண்டாயிரத்தி ஐநூறு பிள்ளைங்க, மொத்தமாக நாலாயிரம் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கெப்பாசிட்டி இருக்கிற ஸ்கூலு.
ஓ.
நல்ல ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் ஒரு ஹாஸ்டல் நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓ.
அதுவும் ஒரு ஒரு ஹை குவாலிட்டியான ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியோட தான் அமையுது.
ம்.
கண்டிப்பாக பேரண்ட்ஸும் லைக் பண்ணுவாங்க, ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஒரு நல்ல ஒரு பெரிய விஷயமா இருக்கும்.
ம்.
வேலம்மாள் இங்கே உள்ள வந்ததுக்கு எங்களுக்கும் அதில் ஒரு பெருமையும் சந்தோஷமும் நிறையா இருக்குங்க.
Okay sir, thank you sir, thank you.